ஹாய் செல்லக்குட்டீஸ், கிறிஸ்டல் வேலி கதையில் செகண்ட் எபிசோடில் என்ன நடந்துச்சு ஒரு குட்டி ரீகேப் பார்த்துடலாமா? கவின் அந்த ரகசிய கதவை திறந்து ஒரு அற்புதமான சாக்லேட் காட்டுக்குள்ளே நுழைஞ்சான். அங்கிருந்த ஸ்னோமேன்ஸ்லாம் தீய மந்திரவாதியால் தங்களுடைய சிரிப்பையும் நிறங்களையும் இழந்து நின்னதை பார்த்தான். அவங்களுக்கு உதவ நினச்ச கவின் இப்போ அந்த பெரிய வெள்ளி ஏரியை வந்து அடைஞ்சான். அப்புறம் என்னாச்சு, வாங்க போய் பார்க்கலாம். அங்கே கவினும் மாயாவும் அந்த வெள்ளி ஏரியை வந்தடைஞ்சாங்க. அந்த ஏரி ஒரு பெரிய கண்ணாடி மாதிரி ஜொலிச்சுது. அப்படி இது என்ன ஏரி? ஏரியா இல்லை வெள்ளியா? ஆனால் மாயா, இதை கடந்து போக ஒரு படகு கூட இல்லையே அப்படின்னு கவின் மாயா கிட்ட கேட்டான். கவின், ஜாக்கிரதை, இந்த ஏரியை காவல் காக்கிறது ஒரு புத்திசாலியான வெள்ளி ஆந்தை அப்படின்னு மாயா சொன்னான். நில்லுங்கள், என் புதிருக்கு விடை தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த பாதையை நான் தருவேன் அப்படின்னு வெள்ளி ஆந்தை சொல்லுச்சு. ஒரு விடுகதை கேட்க ஆரம்பிச்சுது. சத்தம் இல்லை ஆனால் எல்லாம் சொல்லும், சிறகுகள் இல்லை ஆனால் எங்கும் கூட்டிட்டு செல்லும், நான் யார்? கவின் யோசிக்க ஆரம்பிச்சான். அவன்கிட்ட இருந்து அந்த பழைய மரப்பெட்டியை பார்த்தான். அவனுக்கு பதில் கிடைச்சிருச்சு. உங்களுக்கு பதில் கிடைச்சிருச்சா குட்டீஸ்? உங்களுக்கு பதில் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கவின் கரெக்டாக பதில் சொன்னதுனால ஏரிக்கு நடுவே ஒரு அழகான படிப்பாதை உருவாச்சு. கவினுக்கு முதல் நிறமான தங்க நிற சிரிப்பு கிடைச்சிது. ஆனால் மந்திரவாதி சும்மா இருப்பானா? என்ன ஆச்சுன்னு நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் குட்டி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Okay, bye.
Thank you to all.